நாம் தியானத்திற்கு தயாராகிறோம். நிமிர்ந்து உட்காரவும். கைகளை சின்முத்திராவில் வைத்து கொள்ளவும். மூச்சை ஆழமாகவும் மெதுவாகவும் 3 முறை இழுத்து விடவும். மூச்சு மட்டும் இழுக்கணும், ஷோல்டர் அசையக்கூடாது. இப்போது நேர் பார்வையில், நேர்கொண்ட பார்வையில் நேராக அமர்ந்து உட்காரவும். கண்களை மெல்லமாக மூடிக்கொள்ளவும். உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் தளர்வாக வைத்திருக்க வேண்டும். முகத்தில் கண், காது, மூக்கு, செவி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஐம்புலன்களையும் தளர்வாக வைத்து கொள்ள வேண்டும். பல்லு கடித்துக்கிட்டு இருந்தால் அதிலிருந்து வெளியே தளர்வாக இருக்க வேண்டும். நெஞ்சு பகுதி, மார்பு பகுதி, வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி அனைத்தும் தளர்வாக இருத்தல் வேண்டும். ஒவ்வொரு அங்கத்தையும் மனதை கவனிக்க வேண்டும், மனதை குவிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் என்ன வயதாகிறதோ அந்த வயதிற்கு ஏற்றவாறு தியான நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். 50 வயது என்றால் 50 நிமிடம், 30 வயது என்றால் 30 நிமிடம், 10 வயது என்றால் 10 வயது 10 நிமிடம் செய்ய வேண்டும். இயல்பான மூச்சு, நேராக நிமிர்ந்து நிற்கவும், நிமிர்ந்து உட்காரவும். மூச்சை கவனித்து கொள்ள வேண்டும், எப்படி போய் வருகிறது என்று மூச்சை கவனிக்கவும். இதற்கு ஆனா பானா தியானம் என்று பெயர். புத்தரின் விபாசன யோகத்தில் வரும் ஆனா பானா தியானம். அதை நாம் மேற்கொண்டு செய்து கொண்டு வருகிறோம். தியானத்தில் பல வகைகள் உண்டு. அதில் இது சிறப்பான வகையாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது, ஆனா பானா தியானம்.
மெதுவாக பழையபடியே உடம்பை கவனிக்கவும். அந்த அனைத்து அவயங்களும் அனைத்து உடல் உறுப்புகளும் தளர்வாக இருத்தல் வேண்டும். ஓய்வு, ரிலாக்ஸ், அமைதி. மெதுவாக கண்களை திறக்கவும். 1 2 3 4 5 6 7 8 9 10. கைகளை உரைத்து உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அந்த சக்தியை தேய்த்து இறக்கிக் கொள்ளவும்.